ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போவதை, நல்லது நடக்கப் போவதை உணர்த்தக்கூடிய சப்தங்கள். இந்த சத்தங்கள் எல்லாமே உங்களுக்கு அடிக்கடி இப்போ புதிதாக கேட்டுக்கொண்டு இருக்குன்னா உங்களுக்கு நல்லது நடக்க போவதையும் அந்த அதிர்ஷ்டங்கள் கைகூடி வருவதையும் உணர்த்துவதாக இந்த சத்தங்கள் அறிகுறியாக செயல்படுகிறது. இந்த மாதிரியான சத்தங்கள் உங்களுக்கு கேட்கிறதா அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொண்டு அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு அதற்கான வேலைப்பாடுகளில் ஈடுபடுவது நல்ல ஒரு பலனை தரும். அது என்ன சத்தங்கள் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சத்தம் என்பது பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இயங்குவதற்கு முக்கிய காரணம் இந்த சத்தம்தான். சத்தமில்லாத இந்த பூமியை ஒரு கணம் நினைத்து பாருங்கள், அமைதியாக இருக்கும் என்று சொல்லி கொள்ளலாம். ஆனால் அந்த அமைதி கண்டிப்பாக மனதிற்கு நிம்மதி தரும் அமைதியாக இருக்காது. நிச்சயம் அந்த அமைதி அச்சத்தை தான் கொடுக்கும். இந்த சத்தத்திற்கு அத்தனை வலிமை உண்டு. அதே சத்தத்தை வைத்து ஒரு மனிதனை கட்டுப்படுத்தி விடவும் முடியும். துக்கமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது பிடித்த இசையை கேட்பது, இயற்கையை ரசிப்பவர்களுக்கு செடி கொடிகள் அசையும் சத்தம், பறவைகளின் சத்தம், இப்படி சத்தத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை அடிமைப்படுத்தும் தன்மை உண்டு. அத்தகைய வலிமை மிகுந்த சத்தத்தில் சிலவற்றை நாம் காதில் கேட்டால் மிகவும் அதிர்ஷ்டம் வரும் என்று ஆன்மீக சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பதிவு முழுவதுமாக பார்த்து இந்த சத்தங்கள் உங்களுக்கு கேட்கிறதா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு சத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம அனைத்து விதமான கோவில்கள்லையும் கேட்கக்கூடிய ஒரு சத்தம். வீட்டு பூஜை அறையிலையுமே நம்ம கேட்போம். இந்த சத்தத்தை தெய்வீகத்தன்மையுடைய ஒரு ரம்மியமானது என்று கூட நம்ம சொல்லிக்கொள்ளலாம். அது கோவிலில் அங்கே கேட்கக்கூடிய பார்த்தீங்கன்னா மணி ஓசையும் அங்கே எழுப்பக்கூடிய அந்த ட்ரம்ஸ் மாதிரி கூட இருக்கும், அந்த ஓசைகள் தான். இந்த ஓசைகளை உங்கள் காதில் தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தால் அது நிச்சயம் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதான். நம்ம கோயிலுக்கு அடிக்கடி போவோம். ஆனால் இந்த ஓசைகள் பார்த்திங்கன்னா நம்ம அப்பொழுதெல்லாம் கேட்டிருக்க மாட்டோம். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம போகும் பொழுது எல்லாமே இந்த ஓசைகளானது நமக்கு தவறாமல் கேட்டுக்கொண்டே இருக்கும். இப்படி இருக்கும் சூழ்நிலை பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளுடைய அந்த அதிர்ஷ்ட காற்றும் நேர்மறையான அந்த சக்திகளும் நமக்கு வருவதை உணர்த்துவதாக இது கருதப்படுகிறது. அது மட்டுமின்றி பார்த்திங்கன்னா கோவில்களில், திருமணங்களில் அங்கு வாசிக்கப்படும் அந்த நாதஸ்வரம், தவுளு, அந்த சத்தங்களும் நமக்கு தொடர்ந்து அடிக்கடி கேட்டாலும் இதன் மூலியமாகவும் நமக்கு நல்லது நடக்கப் போவதை உணர்த்தக்கூடியதாக இந்த மங்கள இசைகள் உள்ளது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடியெல்லாம் யானைகளை தெரு தெருவாக கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி கூட்டிகிட்டு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த யானையோட கழுத்தில் அந்த மணியை பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. அந்த ஒலியானது அந்த யானை நடந்து வரும் பொழுது நமக்கு கேட்கும். அதை கேட்கும் பொழுதே நமக்கு ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு உண்டாகும். இப்படி உங்களுக்கு அடிக்கடி இந்த யானைகள் நடந்து வரும் பொழுது அதனுடைய மணியோசையும் உங்களுக்கு கேட்டால் தொடர்ச்சியாக இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்தாலும் இன்னும் அந்த அதிர்ஷ்டமானது பெருகும் அப்படிங்கிறத இது உணர்த்துவது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் கேட்கும் சத்தங்களில் நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியது. தினமும் இந்த மாதிரியான சத்தங்களை நீங்கள் அடிக்கடி கேட்கிறீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நல்லதை உணர்த்துவதாக கருதப்படுகிறது. இந்த அனைத்து விதமான சத்தங்களுக்குமே அதிபதியான ஒரு கடவுள்னு பார்த்தீங்கன்னா அது சிவபெருமான். அவருக்கு பிடித்த ஒலி என்றால் அது சங்கு நாமம்தான். இந்த ஒலியானது உங்கள் காதில் விழுந்தால் அத்தனை பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். சங்கு பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களுக்கும் ஒலிப்பாங்க, துக்க நிகழ்வுகளுக்கும் ஒலிப்பாங்க. இந்த சங்கோட ஓசையை நம்ம கேட்கும் பொழுதே அது நமக்கு நல்லதை உணர்த்தக்கூடியதாக தான் கருதப்படுகிறது. ஈசனுக்கு பிடித்த இந்த அருமையான ஒரு சத்தத்தை நம்ம அடிக்கடி கேட்பது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்கள் வீட்டில் சங்கு இருந்தாலுமே அதை அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி அந்த சத்தத்தை எழுப்ப விடுவது உங்கள் வீட்டில் உள்ள அந்த எதிர்வலைகளை பூராமே இது அகற்றி நல்ல அதிர்வலைகளை உள்ளே இருக்க செய்யும். அந்த சங்கு வாத்தியம் முழங்குகின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அது கேட்கின்ற இடம் வரைக்கும் அந்த நல்ல அதிர்வலைகளானது பரவச் செய்யும். இந்த கெட்ட அதிர்வலைகள் எல்லாத்தையுமே நீக்கி நல்ல அதிர்வலைகளை பார்த்தீங்கன்னா அந்த சங்கின் ஒலி நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. இப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்குநாத ஒலியை வேறு விதமாக கூறுகிறார்கள். ஆனால் சங்குநாதம் என்பது இறைவனை வணங்குவதற்குரிய சத்தம். இந்த சத்தம் கேட்பது மிகவும் ஒரு நல்ல ஒரு விஷயம். அதனால் சங்கு சத்தம் கேட்குதுன்னு சில பேர் பார்த்தீங்கன்னா கிண்டலாலாம் பேசுவாங்க. அப்படி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. சங்கு சத்தம் நமக்கு கேட்பது எந்த வகையிலும் நமக்கு தீங்கு கிடையாது. அது நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அதனால் இதை அனைவரும் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்திலும் பார்த்தீங்கன்னா அந்த சங்கு சத்தம் உங்களுக்கு கேட்குதுன்னா அதை ஒரு சுப வேலையாக எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளோதான். சங்கு ஊதிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம அதை ஒரு எதிர்வினையோடு பார்க்கக்கூடாது. பாசிட்டிவாக அந்த இடத்துல நம்ம திங்க் பண்ணும் பொழுது தான் அது நமக்கு நல்லபடியாக நடக்கும்.
அதனால் சங்கு சத்தம் எந்த வகையிலையுமே தவறானது கிடையாது. அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியது தான். இப்போ அண்ணாமலையார் கோவிலுக்கெல்லாம் போனால் பார்த்தீங்கன்னா நம்ம பௌர்ணமி முக்கியமான நிகழ்வுகளை கலந்து கொள்ளும் பொழுது சங்கு வாத்தியத்தை ஒலிக்க விடுவாங்க. அதெல்லாம் கேட்பது நமக்கு அவ்வளவு நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த ஒலியும் உங்களுக்கு அடிக்கடி கேட்டுக்கொண்டு இருந்தால் நீங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அந்த இறைவன் வழிவகை செய்து வைப்பார் அப்படிங்கிறது தான். அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே இந்த சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாசத்துடன் சுபிட்சமாக இருக்கிறது என்றையும் நினைவில் கொள்ளலாம். அது வேறு ஒன்றுமில்லை பார்த்தீங்கன்னா கொலுசு சத்தம் தான். வீட்டில் பெண்கள் குழந்தைகள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா காலில் கொலுசு அணிந்து நடக்கும் பொழுது அந்த சத்தம் காதில் கேட்பது அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது மட்டுமின்றி சிலருக்கு பார்த்தீங்கன்னா இரவில் வீட்டை சுற்றி ஒரு விதமான அந்த கொலுசு சத்தம் கேட்கும். இப்படி கேட்டாலும் நிச்சயம் அந்த வீட்டில் சுப தேவதைகளும் உலாவுவதாக ஒரு அர்த்தம் உண்டு. சினிமாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலத்தில் நம்ம முன்னோர்கள் வழியில் நம்ம எப்படிலாம் நமக்கு நல்லது சொல்லி வைத்தார்களோ அது இப்போ உள்ள சினிமாவில் பூராமே பார்த்தீங்கன்னா அதை நெகட்டிவாக பரப்பிட்டாங்க. இந்த கொலுசு சத்தம் கேட்டால் பேய் உலாவுவது இப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜியை பூராமே பரப்பி விட்டுட்டாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு சத்தம் கேட்பது அப்படிங்கிறது நமக்கு நல்ல அந்த லக்ஷ்மி கடாட்சத்தையும் சுபிட்சத்தையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. அதை தவிர்த்து நம்ம எந்த விதமான கெட்ட அதிர்வலைகளையும் அந்த இடத்துல நம்ம நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டில் சரி எப்பொழுதுமே இந்த கொலுசினுடைய சத்தத்தை அடிக்கடி கேட்பதும் உங்களுக்கு அந்த சுப தேவதைகளுடைய அருளும் அல்லது குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா உலாவுவதையும் உணர்த்துவதாக இந்த கொலுசு சத்தம் உள்ளது. அது மட்டுமின்றி இந்த கொலுசு சத்தம் கேட்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா தேவதைகளும் மகாலட்சுமிகளும் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தவுடன் கொலுசு அணியும் பழக்கம் வைத்திருந்தார்கள். அந்த கொலுசு சத்தம் கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லா விதமான அந்த கெட்ட எண்ணங்களும் அதிர்வலைகளும் நுழையாமல் அந்த நல்லவைகள் மட்டுமே நடப்பதற்கு இந்த சத்தங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் இந்த சத்தங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தால் மேற்கூறிய அந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே விரைவில் உங்களுக்கு கைகூடி வருவதாக அர்த்தங்கள் கூறப்படுகிறது. நம்ம வீட்டில் உள்ள பெண்களையும் தவிர்த்து நமக்கு வெளியிலேயுமே ஏதோ ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சடனாக விழிப்போம். அந்த கண் விழிக்கிற வேலையிலேயும் நமக்கு இந்த மாதிரியான சத்தங்கள் கேட்டுக்கொண்டு இருக்குதுன்னா நமக்கான அந்த நல்ல அதிர்வலைகளும் அதிர்ஷ்டங்களும் நம்மை தேடி வருகிறது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான சத்தம்னு பார்த்தீங்கன்னா சிரிப்பு.
எந்த வீட்டில் இந்த சிரிப்பு சத்தமானது அதிகமாக கேட்கிறதோ அந்த வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறதான். எப்பொழுதுமே களையிழந்து ஒருவருக்கு ஒருவர் பார்த்தீங்கன்னா சீண்டிக்கிட்டு சிரிப்பே இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த இடத்துல எதிர்வினைகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு வீட்டில் சிரிப்பு சத்தமானது அதிகமாக கேட்கிறது என்றால் அந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு அவர்களுமே வாழ்க்கையில் நல்லபடியாக செல்வார்கள் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. மேற்கூறிய சப்தங்கள் உங்கள் வீட்டில் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.